மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இன்றைக்கி என்ன நான் சொல்ல போகிறேன், நாளைக்கு இவங்களுக்கு லீவு. இன்னைக்கு நைட்டு ஏழே கால் மணிக்கு Thug life kamala Hasan படம் போகிறதுக்கு ரிசர்வ் பண்ணிட்டாங்க. எப்போ ரிசர்வ் பண்ணாங்க தெரியுமா? மிந்தா நேத்திக்கு. நேத்திக்கு தான் ஃபஸ்ட்டு ஷோ வந்திருக்கு. இன்றைக்கி போகிறோம். எப்படி பாருங்கள், அது போரா என்னன்னு மற்றவங்களோட ஐடியாவை கேட்கறதுக்குள்ளேயும் நம்மளோட தலையெழுத்து இப்போ போகும்படி ஆயிடுச்சு. இனிமே பாருங்கள், நீங்களே கண்ணு போடுங்க சீக்கிரம், நான் இப்போ நிறையா சினிமா போகிறேன்ட்டு, அப்போ தான் எனக்கு முடியும்னு நான் சொல்கிறேன். போகாமல் இருக்க ஏதானும் தடை வரும், நான் வந்து ஏதானும் வேறு வேலையாக போய் அப்படிலாம் ஆயிடுன்னு பார்த்தோன்னாக்கா நீங்கள் கண்ணெல்லாம் போடவே மாட்டேங்கிறீங்க. வார வாரம் சினிமா, நான் அஞ்சு வாரம் கண்டினியூஸாக நடுவில் ஒரு வாரம் விட்டுட்டு போயிருக்கோங்க. அதில் மாமன் தான் அருமையான படம், மற்றதெல்லாம் போரு. இப்போ Thug life நான் போயிட்டு வந்து சொல்கிறேன். இதில் வேற இன்டர்வெல்ல ஒரு ஐஸ்கிரீம், அதுவும் கும்பலாக இருந்தால் கிடைக்காது. நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து ரேட்டே போட மாட்டேன் போர்னு சொல்லிட்டான். அவனே பெரும் சினிமா ரசிகன், பயங்கரமாக சினிமா அடுத்த நாள் அடுத்த நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற விஜய் ரசிகன். அவனே சொல்லிட்டான், எனக்கு பயமாக இருக்குது இன்றைக்கி போகிறதுக்குள்ள. இன்னொருத்தர் யூடியூப்பில் வேன்ட்டு போயிட்டாங்க. நான் போயிட்டு வந்து காரி துப்புறேன், இல்லை போய் அங்கே தூங்கிட்டேன்னா தூங்கிட்டேன்னு சொல்கிறேன். ஓகேயா? பார்க்கலாம். எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? சினி ராக்கி. முடியல சாமி, முடியல. ஏதோ ரெண்டு பேர் நடிப்பு நல்லா இருக்கும்னு சொல்கிறதுனால வரேன். அதுவும் இந்த முன்னாடி இருக்கானே விண்வெளி நாயகனா, அரசியல் அவனை பார்த்தா எரிச்சல்ல படத்துக்கு கூட வர தோண மாட்டேங்குது. நாளைக்கு இந்த பக்ரீத்துக்கு லீவ் விட்டு ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. சரி போவோம். அஞ்சாம் நம்பர் ராசி நம்பர். இந்த நம்ம விண்வெளி நாயகன் வந்துட்டார் பாருங்க. ஆ சினிமானா இந்த விண்வெளி நாயகனுக்கு அவ்வளவு குஷி. ஐயா ஐயா ஐயா, அச்சச்சோ, இதுவும் வீடியோ பாருங்க. ஓடுது ஓடுது ஓடுது. நாங்கள் தான் அப்படிங்கிறோம், இவர் சொல்கிறாரு இல்லை இல்லை சீட்டே ஃபுல்லாகிடுச்சுங்கிறாரு. பார்ப்போம் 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 பார்ப்போம்.
முப்பத்து நான்கு ஏக்கர் பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன.
பீரோ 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 தானே.
இவ்வாண்டில் மேலும் ஐம்பதாயிரம் மின் இணைப்பு.
நான் முதல்வன் திட்டங்கள் போடப்பட்டு ரூபாய் பத்து லட்சம்.
சரி, பின்னாடி சந்திப்போம்.
தேடி தேடி வருவான். நான் எங்க அம்மா வயிற்றுல.
ஐயோ, இவன் ஒரு விண்வெளி நாயகனா. simbu kamala Hasan ஒரு படம் தூங்கிட்டேன் நான். இது வரைக்கும் எனக்கு தூங்கிட்டேன். Madam I am only your Adam. அது என்ன ரெண்டு பேரும் சிசு அண்ணா தம்பிங்கிறானுங்க, அப்பா பிள்ளையா ரெண்டு பேரும் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான் இன்டர்வல் வரைக்கும். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் யூஸ்ஃபுல். இந்த இதனால தான் இவருக்கு விண்வெளி நாயகன்னு.
அதோடு நாட்டின் மிகச்சிறந்த தயாரிக்கும் டாடாவின் நம்பிக்கை டாடா இன்ஃப்ரா கோல்ட், வெற்றியின் மந்திரம்.
இந்த இன்டர்வலில் முழிச்சிட்டு குழந்தையாட்டம் இது சாப்பிட்றதுக்கு தான் நான் படம் வரேனா. அச்சோ நானும் இது ஒன்றுக்கு தான். இது நான் வீட்லேயே உட்காந்து சாப்பிட்லாமே. இந்த போர் பிளேடுக்கு வந்து சாப்பிடணுமா?
மிக அதிக சுமையை தாங்கும்,
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, எது பிடிச்சிருக்கு?
எதையும் தக்க வைக்கும் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்
ஐஸ்கிரீமா படம்?
படம்
அம்புஜா சிமெண்ட்.
ஐயா ஐயா போருமே.
கேங்ஸ்டர் மூவி.
பல பலன்னு இருந்த வீடு இப்ப இவங்க கைக்கு போயிடுச்சு.
இது ஒன்றை கொடுத்து என்னை வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு வர்றார். இவருக்கு கம்பெனிக்கு நான் வரணுமா?
இப்பொழுது புது ரின் மேட்டிக் லிக்விட் ஒரு லிட்டர் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
மீசையை தடவி தடவி இப்போ ஐஸ்கிரீம் அவரும் வாங்க ஆரம்பிச்சிட்டார்.
அதிகமான ஜொலிப்பை தக்க வைக்குது.
ஒரு ஐஸ்கிரீமுக்காக நான் இதை வாங்கி வீட்லேயே சாப்பிட்லாம்.
Jaya Group of Institutions, forty-eight years of excellence in education, offering a wide range of courses from medicine to management, engineering to arts. Shape your future with us. Well-experienced faculty members, well-equipped labs, and furnished classrooms. Admissions open now. Jaya Group of Institutions, Chennai.
Hi ma'am, உங்க டிரான் கிளீனிங் ரோபோ.
டிஷ்யூ பேப்பரும் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே.
இது மாப்பிங்கும் பண்ணுமா?
மேம், இது நார்மல் மாப்பிங்கை விட மல்டிபிள் டைம்ஸ் பெட்டராவே பண்ணும். மைன்யூட் டஸ்ட் கூட கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணிரும். ஆட்டோ கிளீனிங் ஸ்கெட்யூல் ஆப்ஷன் இதுல இருக்கு. எங்களுக்கு hundred plus stores and support centers.
பயங்கர உள்ள ஏசி குளிர் நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுவும் இல்லாமல் இந்த ஐஸ்கிரீம் நல்லா நல்ல க்ரீமி டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. அது அது யூஸ்ஃபுல். இந்த ஒரு காமெடி என்னென்னா, எங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பாப்கார்ன் நிறையா வாங்கி சாப்பிட்ருந்தான். நான் கேட்டேன் அவன்கிட்ட, டேய் உனக்கு பாப்கார்ன் பிடிக்குமா இந்த படம் பிடிக்கிறதா என்ன அப்படின்னு கேட்டேன். அவன் ஒரு பத்து வயசு பையனாக இருப்பான். எனக்கு இந்த பாப்கார்ன் தான் பிடிக்கிறதுன்னு பட்டுன்னு பதில் சொன்னான் பாருங்க.
ஒரு பத்து வயசு பையனோட ரிவ்யூ அதுதான். பாப்கார்ன் தான் எனக்கு பிடிக்கிறது, படம் பிடிக்கல, நல்லா இல்லைன்ட்டான். எப்பா சாமி. இதில் என்னென்னா வெளியில் வந்து வேறு இன்டர்வியூ கொடுத்தேன். நாட்டுக்கு தேவை, அதனால வந்திருக்கேன். ஐயப்பா, நீ ஒரு கேசத்துக்கும் வேண்டாம், நீ நாட்டுக்கும் தேவையில்லை, திரைப்படத்துக்கும் தேவையில்லை. படம் ஒரே அடிதடிங்க. மணிரத்னம் படம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். மணிரத்னம் படம் kamala Hasan நடிக்கிறான், நடிகன், அவன் பெரிய நடிகன், இப்போ அரசியல்லையும் நடித்து தொலைகிறானே, அதனால பெரிய நடிகன், simbu நல்ல நடிகன், இதெல்லாம் நல்லா இருக்கும்னு நினச்சி போனால் ஒரே அடிதடி தான். இதுக்கு வந்து முட்டை மார்க்கு கூட கொடுக்கக்கூடாது, முட்டையே கேவலப்படுத்துகிற மாதிரி. ரகுமான் இசை, என்ன இசையோ ரகுமான் இசை, கர்மம் இசை தோசை தான். மொத்தத்தில்ங்க படம் ஜீரோ கூட சொல்லக்கூடாது. முட்டைன்னு சொன்னால் முட்டையை கேவலப்படுத்துகிற மாதிரி. தயவு செஞ்சு படத்துக்கு போனீங்கன்னா இதுக்கு மேலே சொல்ல கழுவி ஊற்ற முடியாது, அப்படி இருக்குது. நல்லாவே இல்லை, நல்லா இல்லை. இது நல்லா இருக்குன்னு எவனாலும் சொன்னால் அதை ஒத்துக்கவே முடியாது. மணிரத்னம்லாம் எப்படி தான் இப்படிலாம் கிழவன் தானே, மணிரத்னம்லாம் கிழவன் ஆகிட்டான், இப்படியா எடுப்பானுங்க படம்? ஒன்றும் கதையெல்லாம் ஒன்றும் அவ்வளோ இது இல்லை, மியூசிக் இல்லை, பாட்டெல்லாம் சரியில்லை. இது ஒரு படம். இது ரெண்டு பேரும் என்னவோ குடுமியை வச்சுட்டு simbu வும் இவனும் ஒரு யார் கிழவன், எழுபது வயசு கிழவனும் ஒரு நா நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ப simbu வும் ஒரே பொண்ணை ரூட்டு விடுவாங்களாம், மேடம் மேடம்னு. சி, இதெல்லாம் கேவலமாக இருக்குது. இதெல்லாம் கேவலம்லாம் இந்த மாதிரி கேவலம்லாம் கமலஹாசனால் தான் பண்ண முடியும். இப்போ இவர் நாட்டுக்கு தேவையாம். கர்மம், எவன்டா உன்னை நாட்டுக்கு தேவைன்னா? சை, அவன் இவன்லாம் நாட்டுக்கு தேவைன்னு இவன் சொல்கிறத நம்ம கேட்டுட்ருக்கோம் பாருங்க. நமக்கு இது தேவை தான், தேவை தான், தேவை தான்.